வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு ஜாதக விளக்கம் தான். அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். இடையில எதுவும் மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியாது, இல்லை விட்டுருவீங்க. ஸோ அதாவது ஒரு ஜாதகம் நம்ம கைக்கு வருது. அந்த ஜாதகத்தில் நீங்கள் எப்படி பலன் சொல்லுவீங்க? ஒரு ஜாதகம் வருது, அந்த ஜாதகத்தில் எப்படி பலன் சொல்லுவீங்க? ஸோ இப்போ ஒரு ஜாதகம் போடுறேன். இந்த ஜாதகருக்கு வந்த உடனே ஒரு தசை நடக்குது, நடக்கிற தசை நடக்கட்டும். இந்த ஜாதகருக்கு நான் சொன்னது ஒரு பலன் ஒன்று சொன்னேன். அதன் பின் அவரும் ஒரு சில கேள்விகள் என்னை கேட்டார். ஓகே, ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒரு நிமிஷம், இந்த ஜாதகத்தை நான் போட்டுடுறேன். முடிஞ்சதுன்னா இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் உங்களுக்குள்ளே கணிச்சுக்கங்க. Okay, that would be easy. உங்களால் வந்து கணிக்க முடிஞ்சதுன்னா கணிச்சுக்கங்க உங்களால். ஸோ that இவர் வந்து 31/8/1999 6:50 AM உடுமலைப்பேட்டையில் பிறந்திருக்காரு. நான் இங்கே இதெல்லாம் போட்டுட்டேன், டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். ஸோ டிகிரி அமைப்புகளை நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த ஜாதகர் என்கிட்ட லைவ்லேயும் வேறு பார்த்துருக்கார். ஃப்ரீ லைவில் வேறு ஒரு தடவை வந்து பார்த்துருக்காரு. எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, எனக்கு ஞாபகம் இல்லை, ஃப்ரீ லைவில் வேறு பார்த்துருக்கார் என்கிட்ட. ஸோ இந்த ஜாதகம் வந்த உடனே நான் இவருக்கு சொல்லக்கூடிய ஒரு சில பதில், இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட இந்த அவருக்கு எந்த பீரியட்லேருந்து 11/2023லேருந்து சூரிய தசை நடந்துக்கிட்டு இருக்கு. சூரிய தசை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் அந்த சூரிய தசையெல்லாம் விளக்க போகிறது கிடையாது. ஏன்னா அந்த கண்டென்ட்டு வேறு கண்டென்ட். சூரிய தசையை விளக்க போகிறது கிடையாது. ஒரு ஜாதகத்தை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த ஜாதகருக்கு நான் பார்த்த உடனே சொன்ன ஒரு சில விஷயங்கள், என்னுடைய லைஃப் நீங்கள் வந்து என்னை வந்து புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 9ஆம் இடம் உங்கள் கண்ணுக்கு போயிருக்கணும், இந்த கண்ணில் பட்டிருக்கணும். இந்த இடத்தில் சுபத்துவம் கண்ணில் படாமல், அதாவது சனியோடைய சுபத்துவம் கண்ணில் படாமல் இந்த இடத்தில் 6, 8, 12ஆம் அதிபதிகள் ஒன்று கூடி இருப்பது உங்கள் கண்ணில் பட்டிருக்கணும். நான் இந்த ஜாதகருக்கு சொன்னோடனே, சார் உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல 6, 8, 11ஆம் 12ஆம் அதிபதிகள் ஒன்று கூடி 3 பேருமே அந்த இடத்துல இருக்கிறது. 9ஆம் வீடு அவுட்டு, அவங்க பார்க்கக்கூடிய 3ஆம் வீடும் அவுட்டு. பத்தாக்குறைக்கு 3ஆம் அதிபதி சுக்கிரனாகி அவர் ராகுவுடன் சேர்ந்து இருப்பது நல்ல அமைப்புகள் கிடையாது. சூரிய தசையில் இப்போ உங்களுக்கு சூரிய தசை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சூரிய தசையில் நீங்கள் வந்து அரசாங்க அமைப்புகளுக்கு படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருந்திருக்கும். அது வந்து வெற்றி பெறுமான்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அமைப்பு இருந்திருக்கணும் அப்படின்னா, ஆமாம் சார், நான் பேங்கிங்க்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பேங்கிங்கை விட்டுட்டு, படிக்கிறதை விட்டுட்டு இப்போ ஐடி ஃபீல்டுக்கு நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். நான் ராகு புக்தி நடக்குது சார், நீங்கள் டீவியேட் ஆறீங்க. அப்படியே சொன்னேன். குரு புக்தி உங்களுக்கு நடக்கும்போது பேங்கிங் அமைப்புகளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு வெற்றி வாகை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு. ஆனால் நீங்கள் முயற்சி எடுத்தால் தான் கிடைக்கும். உங்கள்கிட்ட முயற்சி இல்லை. நான் சொன்னது உங்கள்கிட்ட முயற்சி இல்லை, நீங்கள் முயற்சி எடுத்தால் தான் கிடைக்கும். நீங்கள் பாருங்கள், லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம், லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம். 4ஆம் வீட்டில் 4ஆம் அதிபதி ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. 4ஆம் வீட்டில் 4ஆம் அதிபதி ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு. 9ஆம் வீடு சுபத்துவம். ஏன்னா இங்கே அர்த்தச்சந்திரன் தான். அவர் அர்த்தச்சந்திரன் கூட கிடையாது, கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரன் தான். புரியுதுங்களா? உடனே இங்கே தேய்பிரைன்லாம் எடுத்துக்க வேண்டாம். தேய்பிரையில் கூட அர்த்தச்சந்திரனுக்கு மேலே போனால் மட்டுமே அந்த சந்திரன் வந்து கொஞ்சம் அவயோகத்தை செய்வார். ஆனால் இவர் 12ஆம் அதிபதின்றதை மறக்காதீங்க. அதாவது வளர்பிறையாக இருந்தாலும் இந்த சந்திரன் கெடுப்பார், தேய்பிரையாக இருந்தாலும் கெடுப்பார். நான் சிம்ம லக்னத்துக்கு மட்டும் சந்திரனை கரெக்டாக புரிஞ்சுக்கங்கன்னு சொல்றேன். சிம்ம லக்னம், கும்ப லக்னம் எதுக்கெல்லாம் சந்திரன் அவயோகராக வராரோ, எதுக்கெல்லாம் மறைவு ஸ்தானத்தில் வராரோ, தனுசு லக்னத்துக்கும் சந்திரன் நல்லவன் கிடையாது. அப்போது இது தேய்பிறை சந்திரன் வளர்பிறை. ஸோ இந்த இடத்தில் சுபத்துவமாக சனி சுபத்துவமாயிட்டாரா?
இந்த இடத்தில் சனி சுபத்துவம் ஆயிட்டாரா? அந்த இடத்தில் நண்பர்கள் ஒன்று கூடி இருக்காங்களா? இது இப்படி தானே நமக்கு பார்க்க தோணும். இங்கே 6, 8, 12ஆம் அதிபதியுடைய சங்கமம்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 2 வருஷமாக கதறிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து ஒரு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. என்னை பார்த்துக்கிட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க, பார்த்துட்டு நான் பார்க்குறேன், மற்றவங்க வீடியோ போடும்பொழுது நான் பார்க்குறேன், அதை போய் பார்க்கும்பொழுது 6, 8ஆம் அதிபதிகளின் தொடர்பை பெற்றிருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து எஜெக்ட் பண்ணி இது வந்து ஓப்பனாக சொல்கிறேன், இது வந்து இந்த குரு சொன்னார் எனக்கு அப்படின்னு நீங்கள் மாற்றுறீங்க. உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் கண்டெடுத்த முத்துக்கள். எந்த இடத்துல 6, 8ஆம் அதிபதிகள் சேர்ந்து தொடர்பு கொள்ளுதோ அந்த வீடு பாதிப்படையும். அங்கே சுபத்துவம் பாபத்துவம் ஒரு மண்ணாங்கட்டியும் வேலை செய்யாது. அந்த வீட்டில் ஒரு டேமேஜ் இருக்கும். அந்த டேமேஜை கண்டுபிடிக்க வேண்டியது ஜோசியர். உங்கள் ஜாதகருக்கு கண்ணுக்கு தெரியுமான்னா தெரியாது. அந்த ஜாதகருக்கு 6, 8ஆம் சேர்ந்திருக்கே நம்ம நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு தோணும். ஆனால் ஜோசியருடைய கண்ணுக்கு தான் எங்கே டேமேஜ் ஆகிருக்கு, என்ன டேமேஜ் ஆகிருக்குன்றது தெரியும். சரி, இங்கே என்ன டேமேஜ் ஆகிருக்கு? பல பேர் எடுத்துருவீங்க, பல பேர் ரொம்ப தெளிவாகவே எடுத்துருவீங்க. 6, 8, 12ஆம் அதிபதிகள் சேர்ந்து உக்காந்துக்கிட்டு இருக்கு 9ஆம் இடத்துல. இந்த ஜாதகருக்கு அப்பா இல்லை, ஜாதகருக்கு அப்பா இல்லை. சரி, எப்போ அப்பா இல்லை? அப்பாவை கொல்லணும், அப்பா இல்லாமல் போகணும் அப்படின்னால் எப்போ? நான் பார்த்த உடனே அவர்கிட்ட சொன்னது, சார் 9ஆம் இடம் 6, 8ஆம் அதிபதிகள் தொடர்பு சரியில்லை, 3ஆம் இடம் தொடர்பு அவங்க 3 பார்க்குறாங்க சரியில்லை, 3ஆம் அதிபதி ராகுவோடு இருக்கார் சரியில்லை, மற்றும் அவரே வந்து 9ஆம் வீட்டுக்கு சுக்கிரனை மாரகாதிபதியாக வரார். சார் சுக்கிரதசை ஆரம்பித்த உடனே அப்பா இறந்துட்டார். ஒரே வார்த்தை, ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். ஒரே வார்த்தை. எவ்வளோ உண்மையாக இருக்கு பாருங்க. இந்த இடத்தில் எது உண்மை எது பொய்ன்றதை நீங்கள் பிரித்து பார்க்கணும். சுபத்துவம் எது வரைக்கும் வரும், இந்த இடத்தில் என்ன இருக்குது? உடனே இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளே காம்ப்ரமைஸ் பண்ணிப்போம். எப்படி காம்ப்ரமைஸ்? சனி சேர்ந்தது தப்பு அப்படின்னு. அப்போ நான் இன்னொரு ஒரு வீடியோ உங்களுக்கு ஒன்று வரும் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்திருக்கும், குரு சந்திரன். அந்த இடத்துல வெறும் குருவும் சந்திரனும் மட்டும்தான் உட்காந்துட்டு இருப்பாங்க 9ஆம் இடத்துல. அப்போ ஏன் கெடுத்தாருன்ற அடுத்த கேள்வி வரும். நமக்கு வேணும்னால் ஒரு விதியை எடுத்துக்குவதற்கும் வேண்டாம் என்றால் தூக்கி உதறுவதற்கும் jothidam இல்லை. இதெல்லாம் கேட்டால் உன் புதனுக்கு வலு பத்தாதுன்னு வாங்க, அது வேற.
இந்த இடத்துல சேர்ந்துருக்கு. சுக்கிரதசை ஆரம்பித்தோடனே இறந்துட்டார். சரி, ஆனால் இது வந்து ரொம்ப சிம்பிள். அடுத்த அமைப்புகள்லாம் சார் உங்களுக்கு முயற்சி பத்தலை. அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் ஆமாம் சார் நான் அதை ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் டீவியேட் ஆகிட்டுருக்கேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே jothidam தெரியணுன்ற அவசியம் கிடையாது. இதுதான் ரொம்ப நிதர்சனமான உண்மை. இவருக்கு வந்து ஓரளவுக்கு வந்து ஏதோ தெரியும். வரவங்களெல்லாம் உனக்கு நல்லா ஜோசியம் தெரிஞ்சிருக்கும், அதனால் நான் சொல்கிறது உனக்கு புரியும்லாம் சொல்லவே மாட்டேன். நான் சொல்லவே மாட்டேன். எடுத்து சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. புரிஞ்சுக்கிறதும் புரியாமல் இருக்கிறதும் அவங்களுடைய ஜாதகம். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஆஹா குருவோடைய தொடர்பில் புதன் உக்காந்துட்டு இருக்கார், நான் சொல்கிறதெல்லாம் ஜோசியம் நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியும் அப்படின்னால் புரியணுன்ற விதி பயன் இருந்தால் தான் புரியும், இல்லைன்னா புரியாது. இவர் ஆரம்பத்தில் என்கிட்ட புரியும் தான் சொன்னார். என்கிட்ட ஜோசியம் புரியும், எனக்கு புரியும் சார், எனக்கு ஜோசியம் புரியும் அப்படின்னாரு. ஏன்? புதன் சுபத்துவம்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே 6, 8, 12, 6ஆம் 8ஆம் அதிபதியுடைய தொடர்பில் புதன் இருக்கார். அதனால் சொல்லி விளக்கினால் மட்டும்தான் புரியும். தானாக புரிஞ்சு கொள்ளும் அமைப்புகள் இங்கே இல்லை. தானாக புரிந்து கொள்ளும் அமைப்புகள் இல்லை. ஏன்னா அவருக்கு அதுக்கப்புறம் கேட்கப்பட்ட கேள்வி அந்த மாதிரியான கேள்விகள். ஆமாம் சார், அவர் கேட்ட கேள்வி, ஆமாம் முயற்சி இல்லை சார் உங்ககிட்ட. ஆமாம் சார் முயற்சி கொஞ்சம் கம்மியாக இது அதான் இருக்குது, நான் பண்ணுறேன், ஏதோ வந்து தட்டி போயிடுது. சரி, அடுத்தது அவர் அப்புறம் அப்புறம் கேட்குறார், அடுத்தடுத்து கேட்குறாரு என்கிட்ட. சார் எனக்கும் எங்கள் அம்மா மற்றும் என்னுடைய சகோதரர்கிட்ட எப்போ பாரு பிரச்சனையாகவே இருக்குது சார், ஒத்தே போக மாட்டேங்குது. அவர் கேட்ட கேள்வி, ஒத்தே போக மாட்டேங்குது சார். சகோதரர் எந்த வீடு சார்னு கேட்டேன். சகோதரருக்கு எந்த ஸ்தானம், தம்பிக்கு எந்த ஸ்தானம்னு கேட்டேன். மூன்றாம் வீடு சார். நான் தான் ஏற்கனவே மூன்றாம் வீடு சரியில்லைன்னு சொல்லிட்டேனே சார் நான். சரி, இது ஒன்றாச்சா? அடுத்தது சார் என்னுடைய கம்யூனிகேஷன், நான் பேசுறது மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது சார். நான் பேசுறது மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது சார். பேசுறதுன்றது வந்து வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள், தனம், குடும்பம், வாக்கு, வாக்குன்றது வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் ரெண்டாம் இடம். ஆனால் கம்யூனிகேட் பண்ணுறதுன்றது மூன்றாம் வீடு. உங்களுக்கு மூன்றாம் வீடு தானே சார், எப்படி இருக்குது? இதை ஏற்கனவே சொல்லிட்டேனே. ஓ, மூன்றாம் வீடு, ஆமாம். அது ரெண்டாவது அவர் சொல்கிறது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? முதல்ல முயற்சி இல்லை, அதன் பின்பு தம்பியிடம் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாரு. இங்கே செவ்வாய்க்கு பாவ தொடர்புகளே இல்லை, அதையும் கூட சேர்த்துக்கங்க. இந்த இடத்துல சனி பார்க்கல, வேற யாரும் பார்க்கல, ராகுவோட சேர்ந்து இல்லை, கேதுவோட சேர்ந்து இல்லை, யாரு கூடயுமே இல்லை, செவ்வாய் தனியாக இருக்கார். உடனே செவ்வாய் வந்து ஒரு முக்கால் பாபர் அப்படின்லாம் விட்டு போடக்கூடாது. இந்த இடத்துல மூணாம் வீடு அவுட்டு தான், மூணாம் அதிபதி அவுட்டு, அவ்வளோதான் விஷயம். ஸோ அப்போது அதுவும் சரியில்லை.
நான் அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னேன் அவர்கிட்ட, ஏன் உங்களுக்கு நீங்கள் பேசுகிறது வாயிலேருந்து பேசுகிறது மற்றவங்களுக்கு புரியுமா? 2 3 ரெண்டுத்தையும் சேர்த்து தான் சார் பார்க்கணும். ரெண்டாம் வீட்டுக்கு எல்லா கிரகமும் மறைஞ்சு போச்சுன்னு. ரெண்டாம் வீட்டுக்கு எல்லா கிரகமும் மறைஞ்சு போச்சு வாக்குஸ்தானத்துக்கு பாருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லும் பொழுது தான் அவருக்கு புரியுது. அதனால் எல்லாருக்குமே நம்ம சொன்ன உடனே ஜோசியம் புரியும் அப்படின்ற அவசியமெல்லாம் கிடையாது. வர்றவங்க யாரும் ஜோசியக்காரங்களாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்படி பார்த்தோன்னா ஜோசியக்காரங்க தான் இன்னொரு ஜோசியர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்கணும். அது நடக்க போகிறது இல்லைல்ல. அவங்களுக்கு ஜோசியம் தெரியாதுன்னு தானே நம்மக்கிட்ட வராங்க. வரும்போது உனக்கு நான் சொல்கிறது புரியும்னா என்ன அர்த்தம்? சரி, ஸோ அப்போ இந்த மாதிரியான இடத்தில் அவருக்கு என்ன விதி பயன்? அப்போ சந்திரதசை எப்படி இருக்கும்? சந்திரதசை எப்படி போட்டு ஒரு வழி பண்ண போகுது உங்களை சந்திரதசைன்னு இப்படிதான் சொன்னேன், ஓப்பனாக சொன்னேன். போட்டு ஒரு வழி பண்ண போகுது உங்களை சந்திரதசை. என்ன பண்ண முடியும்? நீங்கள் அரசாங்க உத்தியோகத்துக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா உங்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம்னு மாறி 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 உங்களை அலக்கழிக்கும். அது பெட்டர். இதுவே நீங்கள் வேறு ஏதாவது துறையில் போகிறீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு இழப்பு இருக்கிறது. இழப்புன்னா வந்து வேலை இழப்பு, இல்லை கொஞ்ச நாள் வந்து மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். செவ்வாய் தசையிலேருந்து தான் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்றதே இந்த இடத்துல. செவ்வாய் நாலாம் வீட்டுக்கு நாலாம் அதிபதி நீச்சமாக இருக்கார். நம்ம என்ன நினைப்போம், நாலாம் வீடு எப்படி செயல்படுது? அம்மா நாலாம் வீடு அம்மாவுடைய ஸ்தானம். ஏன் அம்மாக்கும் இவருக்கும் முரண்பாடுகள் வருது? அதான் நாலாம் வீடு ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கேன். குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்குதே. அப்போது இங்கே சனி ஒன்று கூடினதுனால வந்து சனி வந்து குருவும் சந்திரன்ட்டேன்னு ஒளியை ஃபுல்லாக வாங்கிக்கிட்டாரு, அவங்க ரெண்டு பேரும் டம்மி பீஸ் ஆகிட்டாங்கன்னு நினைப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை தான் செய்வாங்க. சேர்ந்துருக்கு. நாலாம் அதிபதி நல்லா இருக்கே. அப்போது அது மட்டும் கிடையாது, 4க்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி வந்து சந்திரனோட சேர்ந்துட்டார். எவ்வளோ அமைப்புகளுக்குள்ளே போய் பார்க்கணுன்றதும் அடுத்த அமைப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், சந்திரனுக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவும் அங்கே கூட சேர்ந்து சனியோட சேர்ந்துருக்கார். சரி, அந்த இடத்துல சந்திரனுக்கு சனி யாரு? அவர் வந்து பாதகாதிபதி. சந்திரனுக்கு குரு யாரு? 9 மற்றும் விரையாதிபதி. ஏன் அப்பா இல்லை? எதுக்காக இல்லை? எதனால் சுக்கிரன் கெடுத்தார்? இந்த வீட்டுக்கு 9ஆம் வீட்டுக்கு மாரகாதிபதி சுக்கிரன். 9ஆம் வீட்டுக்கு மாரகாதிபதி சுக்கிர தசையில் அவர் தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை அவர் சுக்கிர தசை பாதி வந்திருந்தா கூட நான் 9ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீடு கெட்டு போச்சு, சுக்கிரன் அமர்ந்து சேர்ந்து கெட்டு போச்சு, கம்ப்ளீட்டாக கெட்டு போச்சு. ஸோ அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது? நோய் வாயாவது பட்டிருக்கணும் அவர். ஸோ இந்த மாதிரியாக பிரித்து பாருங்கள். இந்த இடத்துல கூட தான் குரு சந்திர யோகம் என்ன செஞ்சது? முயற்சின்றது ஒன்று இருக்குல்ல, வாக்கு, அவர் கேட்குற கேள்விகள் எப்படிப்பட்ட கேள்விகள்ன்றதை அனலைஸ் பண்ணினாலே நீங்கள் பதில் கொடுக்கணுன்றது வந்து ரொம்ப ஈஸியாக போயிடும். எல்லா அவர் மூன்றாம் வீடு சம்பந்தமான எல்லா விஷயங்கள். சார் எனக்கு எப்போ திருமணம் நடக்கும்?
சார் மூன்றாம் வீடு உங்களுக்கு சரியாக இல்லை. தாம்பத்திய அமைப்புகள் தைரிய வீரிய புகழ் தாம்பத்தியம். நான் ஏற்கனவே 2 சொன்னேன். என்ன சொன்னேன்? தம்பியோட சரியில்லைன்றதை சொன்னார். அதுக்கப்புறம் கூட சேர்ந்து எனக்கு வாயிலேருந்து வரக்கூடிய கம்யூனிகேஷன் சரியாக இல்லை அப்படின்னாரு. கம்யூனிகேஷனுக்கு மூன்றாம் இடம் தயவுசெய்து நல்லா புரிஞ்சுக்கங்க. 2 + 3. அதுக்கப்புறம் வந்து தாம்பத்திய அமைப்புகள் சரியில்லைன்றதை சொன்னேன். நாலாவது அவர்கிட்ட இன்னொன்று ஒன்று, சார் எனக்கு வந்து கொஞ்சம் பொதுவாகவே கொஞ்சம் பயம் இருக்குது சார். மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் சார், அதுவும் மூன்றாம் வீடு தான் சார். அதுவும் மூன்றாம் வீடு தான். தைரிய வீரிய புகழ் மற்றும் இது தாம்பத்தியஸ்தானம், வீரியஸ்தானம், இதெல்லாம் எல்லாம் மூன்றாம் வீடு தானே. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறார், சார் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு இடத்துல அவமானமாகவே இருக்குது சார். அதுவும் மூணாம் வீடு தான் சார். 3 5 தான் சார், அதுவும் மூணாம் வீடு தான் சார். மூணாம் வீடு சம்பந்தமாக மட்டுமே ஒரு 5-6 கேள்வி கேட்டாருன்னா பார்த்துக்கோங்க, தெளிவாக மூணாம் வீடு அவுட்டுன்றேன். மூணாம் வீட்டுக்கு குரு யார்? ஆறாம் அதிபதி. மூன்றாம் வீட்டுக்கு ஆறாம் அதிபதி. மூன்றாம் வீட்டுக்கு அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்துருக்கார். மூன்றாம் வீட்டுக்கு 10ஆம் அதிபதியோடு சேர்ந்துருக்கார். தப்பு இல்லையா அந்த இடத்துல? இந்த இடத்துல சனி டேமேஜ், இந்த மூன்றாம் வீட்டுக்கு சனி குருவை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுலையே இருப்பார். அவருடைய வேலையே அந்த இடத்துல ஆறாம் அதிபதியுடைய தோஷத்தை நீக்கிறதுலையே தான் சனி ஒரு குறிக்கோளோடு இருப்பார். வேற எதுவும் பண்ண மாட்டார். அதுக்கப்புறம் இந்த இடத்துல சந்திரன் சேரக்கூடாது. பொதுவாகவே சந்திரனும் சனியும் சேரவே கூடாது, எங்கேயுமே சேரக்கூடாது. அது வந்து புணர்ப்பு Dhosam அப்படின்னு சொல்லுவோம். புணர்ப்பு Dhosam அப்படின்னா என்னன்னா, அதுவும் மூன்றாம் இடத்தோட சம்மந்தப்படவே கூடாது. சந்திரனும் சனியும் புணர்ப்பு தோஷத்தில் சேர்ந்து, ஏன்னா முயற்சி இருக்காது. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 4 தடவை அவங்க விடாமுயற்சியோட கண்ணில் தண்ணியெல்லாம் தட்டிக்கிட்டு உட்காந்து படிக்க ஆரம்பித்து படித்தா மட்டும்தான் வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். அதுதான் புணர்ப்பு Dhosam அமைப்புகள். விட்டு கொடுத்துருவாங்க, போதும் போதும், ஐயோ போதும் போதும், வேணாம் வேணான்னு விட்டு கொடுத்துருவாங்க. அது தவறு. வரலையா போட்டும், என்னால் முடியலையா போட்டும். அதுதான் அந்த இடத்துல சந்திரனும் சனியும். ஆதிபத்தியம் மற்றும் காரகத்தோடு சேர்த்து புரிஞ்சுக்கும் போது jothidam புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என் வீடியோவை பார்க்குறீங்க ஆனால் லைக் பண்ணாமல் உட்காந்துட்ருக்கீங்க, தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள் மற்றும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது ரெண்டும் தான் அடுத்த வீடியோ நான் போடுவதற்கு ஒரு தூண்டுதலாக அமையுது. ஒரு 10,000 பேர் பார்க்குறாங்க, 20,000 பேர் என்னுடைய வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னும் போது ஒரு நல்ல கண்டென்ட்டை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்ற எனக்கும் ஒரு அமைப்புகள் வரும். வாடிக்கையாளர்களும் ஓகே சொல்லுவாங்க ஜாதகத்தை போடுறதுக்கு. இதுதான் உண்மை.
அவங்க ஜாதகத்தை நம்ம வெளியில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோன்னா அவங்களுக்கு பிடிக்கும் இல்லை, அதுதான் உண்மை. சரியா? ஸோ அப்போ பேசிக்காக ஒரு ஜாதகத்தை அனலைஸ் செய்யும் பொழுது எப்படி அனலைஸ் செய்யணும், எதை பிடிக்கணும், ஒரே ஒரு மூன்றாம் வீடுன்ற ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும்தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். அது ரீதியாக மட்டும்தான். மூணாம் வீடு உங்களுக்கு சரியில்லை சார், 6, 8, 12 அதிபதிகள் சேர்ந்துருக்கு, அப்பாவுடைய அமைப்புகள் சரியில்லை, பிரிஞ்சு இருக்கிறது தான் அமைப்பாக இருக்குது, மற்றும் மூன்றாம் வீடு முயற்சி சரியில்லை சார். மூன்றாம் வீடு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5-6 கேள்வி கேட்டார். புரியுதுங்களா? ஸோ இதுதான் jothidam. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.